தொழிலுக்கு போட்டை அனுப்பி வச்சுட்டாக்கா இதே தொடர்கதையாவே இருக்கு, பிடிக்கிறது தொடர்கதையாவே இருக்கு. இதுக்கு என்னதான் தீர்வு? எங்களுக்கு எப்படியாவது இதை மீட்டு அழைச்சிட்டு வந்து கொடுங்க.
மாநில
மாநில அரசு தலையிட்டு இதை எல்லாம் எங்களுக்கு மீட்டு கொண்டாந்து கொடுங்க.
ஆ, எப்போ போனாங்கன்னு சொல்லுங்கள்.
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போனாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தொழிலுக்கு போனாங்க. இன்னைக்கு இன்னைக்கு போட்டு பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு தகவல் வருது.
ஆ, அதுக்கு என்ன பண்ணணும்?
நீங்க மத்திய அரசு மாநில அரசு இந்த தகவலை இந்த பேட்டியை கண்டோன்னா அவங்க தலையிட்டு இதை எங்களுக்கு மீட்டு கொண்டுட்டு வரணும்.
செவ்வாய்க்கிழமைக்கு தொழிலுக்கு போணுச்சுப்பா.
இங்கே பாருங்க.
ஊரா ஊரா இந்த சனங்க எல்லாம் போயிருக்கு. இல்லாத பிள்ளை பிள்ளை குட்டியெல்லாம் விட்டுட்டு ஒரு தீபாவளி சீசனாக இருக்கு, போனால் ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கலாம்னு போணுச்சுவோம். இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டாங்க. போட்டு வேலையாக கிடக்கு வந்து இருக்குப்பா. பிடிச்சி இருக்கிறாங்க. பிடிச்சி எல்லாரையும் வந்து வச்சுட்டாங்க. இதுக்கு என்னதான் நடவடிக்கை மாநில அரசு மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுத்து அதுகளை மீட்டு தரணும். பொ பொருளோட மீட்டு தர வரைக்கும்பா. அதுப்பா ரொம்ப கஷ்டப்படுதுப்பா. ஊரா ஊரா இன்னும் வரலப்பா. அந்த பிள்ளை குட்டியெல்லாம் என்ன மாவுட்டு வட்டியும் ஒன்றரை கோடி சொத்துப்பா.
கடனை வட்டிக்கு நிறையா வாங்கி அதில் போட்டாச்சு. வட்டிக்கு நிறைய வட்டிக்கு வந்து நிறையா கொட்டியாச்சு.
கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது, ஒன்றரை கோடி போட்டு கட்டி என்ன பண்ண பிடிச்சார மீனும் விற்க மாட்டேது.
எங்களுக்கு எங்களுக்கு இதுதான் தொழிலே.
அதுவும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுதுப்பா.
அதனால தான் அதில் வட்டிக்கு வாங்கி வாங்கி நாங்கள் அதில் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஏதோ ஒருத்தர் வாழ்வாதாரம் குறைச்சி உள்ளேரும் இருக்கும், கொஞ்சம் கூட்டி உள்ளேரும் இருக்கும். இல்லாத இது தப்ப ரொம்ப போட்டுக்கு போயிருக்கோம்ப்பா. சீக்கிரம் இதுவே போட்டோட மீட்டு அனுப்புங்கப்பா. தீபாவளியோட அனுப்ப சொல்லுங்கப்பா.
பேருமா?
ம் பேர் லட்சுமி.